Hello friends, first of all எல்லாருக்கும் ரொம்ப thanks. நம்ம வீடியோக்கு நிறையவே சப்போர்ட் கொடுக்குறீங்க. ரீசெண்டாக நம்ம சேனலில் அதிகமாக கேட்ட கொஷின் வந்து கண்ணு வலினா என்ன, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறதான். ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சொல்கிறேங்க, ஆக்சுவலாக இது வந்து சாப்பிட்ற ஐட்டம்லாம் கிடையாது. இப்போ நம்ம மக்காச்சோளம் மற்ற ஐட்டம்ஸ் மாதிரி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிக்கல் பர்பஸ்க்கு மெடிசனுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் என்ன மெடிசனுங்கிறது வந்து எங்களுக்கு தெளிவாக தெரியலை. இது கிழங்கு விதை ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பாய்ஸ்னஸ். சில நேரம் கண்ணுவலி காட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கே கூட ஒத்துக்காமல் போய் மயக்கம் வர்றது அந்த மாதிரி எல்லாமே நடந்திருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் என் கையில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து கண்ணுவலி கிழங்கு. இது இந்த சீசனில் கிடைக்குங்க. டிசம்பர் டு ஜான் கிலோ 250 ரூபாயிலிருந்து 1250 வரைக்கும் விற்கிதுங்க. இது ஆந்திரா கிழங்கு, காட்டு கிழங்கு, வயல் கிழங்குன்னு வித்தியாசம் வித்தியாசமாக பேர் சொல்லுவாங்க. நமக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வாங்கிக்கலாம். கிலோ 250 ரூபாயிலிருந்து 1250 வரைக்கும் இருக்குங்க. இதை வாங்கி வச்சுட்டு அது வந்து ஒரு ஆடி மாதம் கீழே முளைக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அப்போது பெட் ஓட்டி அந்த ரெண்டு பெட்டுக்கும் சென்டரில் இந்த கிழங்கு வச்சோன்னா, வச்சு தண்ணி விட்டுட்டே இருந்தோன்னா செடி நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. முக்கியமாக இதுக்கு ரொம்ப மழை தேவை. இந்த செடி வளர்ந்து இந்த ஸ்டேஜ் வர்றதுக்குள்ளேயே நம்ம பந்தல் போட்டுறணுங்க. பந்தல்ங்கிறது ரெண்டு சைடும் இரும்பு கம்பி நட்டு அதுக்கு சென்டரில் பீஸ் கம்பி மாதிரி இருக்குங்க இல்லைங்களா, அந்த கம்பி இழுத்து அதுக்குள்ளே நாணல் தண்டு சொருகணுங்க. அது இதெல்லாம் வந்து சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா செடியை இப்படி இழுத்து இழுத்து மேலே கட்டிடலாம். அதுக்கப்புறம் முயல் கடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பாட்டிலெல்லாம் கட்டி விடுறதுங்க. ஏன்னா முயல் எல்லா செடியும் மேலே வரும்போதே கொறிச்சிரும். செடி மேலே வளர்ந்து வரும்போது பார்க்குறக்கு இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தான் முளைக்குங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்மளோட கிழங்கு வந்து வச்சு ஒரு 3 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. 3 இயர்ஸ்க்கு மேலே ஆனதுனால நாங்கள் 2 அடுக்கு பந்தல் போட்டிருக்கோங்க. இதே வந்து ஃபஸ்ட் இயர் தான் உங்கள் கிழங்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு அடுக்கு பந்தல் போட்டாலே போதும், செடி அந்தளவுக்கு மேலே வராது. நம்மளது இது 3வது வருஷம். ஸோ 2 அடுக்கு பந்தல் போட்டிருக்கு. 2வது வருஷம் 3வது வருஷம்லாம் ஒரு 2 அடுக்கு பந்தல் போடலை அப்படின்னா என்ன ஆகும்னா ஒரு அடுக்குலேயே வந்து வெயிட் தாங்காமல் சாஞ்சிரும். அப்புறம் முக்கியமான ப்ராசஸ் இந்த பூ ஒட்டுறதுங்க. அதாவது ஒரு பூவில் இருக்கிற மகரந்தத்தை எடுத்து இன்னொரு பூவில் வைக்கிறது. எல்லோ கலராக இப்போ நான் வச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கிறது. இது எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த மகரந்தத்தை எடுத்து வைக்கும்போது அந்த செடியில் இருக்க காய் வந்து நல்லா ஊறுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆரம்ப காலத்தில் பட்டாம்பூச்சி செஞ்சிட்டு இருந்த வேலையை இப்போ மனுஷங்க செஞ்சிட்ருக்கோம். இதோட பிஞ்சு பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். அந்த பூவிலேருந்து பிஞ்சு வந்து இப்படி தான் வரும்.
இதுக்கப்புறம் தண்ணி விட விட, தண்ணியும் உரமும் விட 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 காய் ஊறிக்கிட்டே போகுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மருந்தும் உரமும் அதை விட முக்கியம். ஒரு வாரத்தில் 2 நாளாவது மருந்து அடிச்சே ஆகணுங்க. மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா டெய்லியும் மருந்து அடிக்கணும். அதுக்குன்னு தனித்தனி மருந்து இருக்குது. அப்படி மருந்து அடிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா பூவெல்லாம் கருகி போயிடுங்க. பூ கருகிருச்சுன்னா அதுக்கப்புறம் இதில் வேலையே கிடையாது. ஸோ பூ கருகாமல் பார்த்துக்கணும். இன்னொரு விஷயம், கீழே உரம் கொடுக்கும்போது அதை கிழங்கு வந்து பூஞ்சையெல்லாம் பிடிச்சி அழுகி போயிருங்க. ஸோ அதுக்கு ஃபங்கிசைட் மாதிரி ஒரு உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கிழங்கும் அழுகாமல் இருக்கும். கிழங்கு அழுகுச்சு அப்படின்னா செடி வந்து அடியிலிருந்தே கருகிடும். ஃபஸ்ட்டு முளைக்கிற செடியில் தாங்க சீக்கிரம் காய் வரும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா முளைச்சிது. இந்த செடிகளெல்லாம் விடுற நேரம் கட் பண்ணியே விட்டுடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மழை பெஞ்சதுக்கப்புறம் நிறைய பூ வந்து கருகிருச்சுங்க. அதை தான் பார்த்து அதுக்கு அடுத்த நாள் மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த செடிக்கு பெஸ்ட்டு கிளைமேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பனிமூட்டமாக இருந்து மோடம் போட்டுகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இதோட காய் வந்து நல்லா ஊறுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேகமூட்டமாக இருக்கும்போது பனி பெஞ்சு இதோட விதை நல்லா ஊறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா நானே இதுக்கெல்லாம் புதுசுங்க. இந்த ஒரு 2 இயர்ஸாக எங்கள் வீட்டில் போடுறதுனால எனக்கு இதை பற்றி இவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியும். பார்த்திங்களா எவ்வளோ காய் வச்சுருக்கு, பிஞ்சிருக்குன்னு. ஆனால் இதையெல்லாம் கெடுக்கிற அப்படி ஒரு 5 நாள் 3 நாள் அடமழை பெஞ்சது இல்லைங்களா, அப்போது மொத்த பூவுமே கருகிடுச்சு. செடி டோட்டலாக ஃப்ளாப் ஆகிருச்சு. அதுக்கப்புறம் இதோட காய் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். தெரியுதுங்களா? சின்ன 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 சொரக்காய் ஷேப்பில் இருக்கும். சொரக்காயோட பிஞ்சு ஷேப்பில் இருக்கும், கோவக்காய் மாதிரி. இது வந்து காஞ்சு தான் வெடிக்கும். இந்த இதை காஞ்சு இதுக்கப்புறம் தான் இதிலிருந்து விதை வெளியே வருங்க. எல்லா காயும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இதில் சில பழுத்த காய், இத்த காய் அந்த மாதிரி நிறையா இருக்கும். இதோட பூவெல்லாம் விழுந்துருச்சு, இலையெல்லாம் விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் காய் ஊறவே ஊறாதுங்க. அதுக்கப்புறம் வேஸ்ட்டு தான். தெரியுதுங்களா? பந்தல் 2 அடுக்கு பந்தல் போட்டுமே வெயிட்டு தாங்காமல் ஒரு சைடாக சாஞ்சிருக்கு. அதுக்காக தான் சொல்கிறது பந்தல் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடணும்னு. இதில் முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸ்க்கு செஞ்ச ப்ராசஸையே ரிப்பீட்டாக செய்யணும். பூ ஓட்ட வைக்கணும், மருந்து கொடுக்கணும், மருந்து அடிக்கணும். இதை ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அன்டில் காய் ஊற வரைக்கும். ஒன்ஸ் காய் ஊறி வெடிக்கிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம காயெல்லாம் பொறிச்சிக்கலாம். பார்த்திங்களா, ஒரு மழைக்கு முன்னாடி அப்படியே பிக்னிக் ஸ்பாட்டாக இருந்த காடு அப்படியே ஃபுல்லாக பூவெல்லாம் கொட்டி, இந்த வீடியோ எடுத்ததுக்கு 2 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இலத்தலையெல்லாம் கொட்டி வெறும் காய் மட்டும்தான் இருந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, காட்டை ரொம்ப க்ளீனாக இடத்தரிசிலெல்லாம் மருந்தடித்து சுத்தமாக வச்சுக்கணுங்க. ஏன்னா விதை வெடிக்கும்போது விதை கீழே சிந்திரும். அப்போ அதை நம்ம பொறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். நல்லா பில்லு இதாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் அதுலேருந்து விதையை பொறுக்கியே எடுக்க முடியாது. ஏன்னா இப்போ விதை விற்கிற விலை அப்படிங்க, போன வருஷம்லாம் ஒரு கிலோ 1800 ரூபா தான். இந்த வருஷம் ஒரு கிலோவோட விதை 5600 ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஸோ நமக்கு ஒவ்வொரு விதையுமே ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த ப்ராசஸ் பார்த்து தான் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய் வெடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அதை கொண்டு வந்து காயை பொறிச்சிட்டு வந்து ஒரு நாள் பையில் கட்டி அப்படியே வச்சுருவாங்க. அது நல்லா அவிஞ்சதுக்கு அப்புறமா அந்த காயை எடுத்து காய போடுவாங்க. அப்படி காய போடும்போது அது ரொம்பவே நல்லா வரும்னு சொல்லுவாங்க. வெயிலில் காய போட்டு ஒரு 2 நாள் காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன குச்சி வச்சு தட்டணும் அப்படின்னா இதோட விதை வந்துடும். இதை பற்றின பார்ட் 2 வீடியோ அப்புறம் பார்க்கலாம்.